அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை 30 வருடத்திற்கு பிறகு வரும் சனி பெயர்ச்சி இந்த 6 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்த போகிறது, இந்த 6 ராசியில உங்களுடைய ராசி இருக்கிறதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான சனி பெயர்ச்சி அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, சனிக்கிழமையிலேயே நம்மளுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிறது. பொதுவாக சனீஸ்வர பகவான் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னாலே மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் ஒரு நீதிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கிட்ட இவர் நம்மளுக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன், பணக்காரன் ஏழை அப்படின்ற பாகுபாடு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவான் கிட்ட கிடையாது. இந்த ஈஸ்வரன் பட்டத்தை சிவனிடமிருந்து பெற்றவர் இந்த சனீஸ்வரர் மட்டும்தான். அப்பேற்பட்ட நியாயமானவர் இந்த சனீஸ்வர பகவான். நாம என்ன நல்லது செஞ்சிருக்கோமா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சிருக்கோமா கெட்டதுதான் நடக்கும். இந்த சனீஸ்வரன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கடின உழைப்பாளிகளையும் நேர்மையானவர்களையும் உண்மையுள்ளவர்களையும் எதவளையும் துன்பப்படுத்த மாட்டார், யாரையும் துன்பப்படுத்த மாட்டார். அவர் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். அப்போ என்ன சனி பெயர்ச்சி நீங்க நடந்தாலும் அனைத்து ராசியினருக்குமே நான் சொல்ல விரும்புவது, உங்களிடத்தில் நேர்மையும் நியாயமும் இருந்தால் கண்டிப்பா நீங்க பயப்பட தேவையே இல்லை. அப்படியுமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி எல்லாருக்கும் பெரிய பயத்தை கொடுக்கும். நாளைய நாளெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பயந்துட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் பயப்பட தேவையே இல்லை. நிறைய பேர் அந்த மாதிரி ஏழரை சனி வரும்பொழுதும் அதே மாதிரிதான் பயப்படுவாங்க. சனீஸ்வர பகவானை மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை எவனாலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலம் என்னென்ன அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போகிறது, இந்த 6 ராசியில உங்க ராசி எது அப்படிங்கிறது இருக்குதா, இல்ல உங்க ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. வாங்க இந்த 6 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்த போகுது, இந்த 6 ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்ப்பது ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். செல்வ வளம் பெருகும்.
திருமணமெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். திருமண பேச்சுவார்த்தை எல்லாம் சுபமாகும். திருமணம், நல்ல வாழ்க்கை துணை, வாழ்க்கை அமைதியா மன நிம்மதியோட இருக்கும். அதே மாதிரி 3 வருடங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளையும் சனீஸ்வர பகவான் கொடுப்பார். கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். கண்டிப்பா இந்த ரிஷப ராசிக்காரங்க நீங்க எடுத்த எல்லா காரியத்திலையும் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கோ இல்ல வேற ஏதாவது பிரைவேட்ல நீங்க ஒண்ணு எய்ம் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த கம்பெனில இந்த ஜாப்க்கு நாம போகணும் அப்படின்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது எல்லாமே வந்து உங்களுக்கு கைகூடும். இரண்டாவதாக பார்க்கக்கூடியது மிதுன ராசி. 9வது இடத்திலிருந்து 10வது இடத்திற்கு போகிறார் சனீஸ்வர பகவான். இது வந்து தொழில வியாபாரம், நீங்க ஓன் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலாம் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில்ல வந்து எப்பவுமே நம்ம போவோம், ஏதோ ஒன்று நடக்குது, அது இப்போ ஒரு தொழில் நடக்குது, அதுல வந்து பெருசா ஒன்றும் லாபம் இல்லை, ஆனா ஏதோ நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றவங்க கூட தொழில உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நீங்க வந்து கடின உழைப்பாளிகள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த கடின உழைப்பாளிகளை சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பா ஓன் பிசினஸ் பண்றவங்க இல்ல புதுசா பிசினஸ் ஏதாவது நாங்க ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறோம் அப்படின்ற ஐடியால இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா ஆரம்பிங்க. தொழில்ல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவீர்கள். மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடியது கடகராசி. இந்த கடகராசிக்காரர்கள் நீங்க தான் ராஜா. இந்த சனி பயிற்சியில் அவ்வளோ நன்மைகளை உங்களுக்கு வாரி வாரி வழங்குவார். மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார் சனீஸ்வர பகவான். ஏன்னா கடந்த 2.5 ஆண்டுகளாக நீங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உயிர் ஒன்ன தவிர ஒண்ணுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற அளவுக்கு, இனிமேல் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே அமையும். நீங்க தான் இந்த சனி பெயர்ச்சியின் நாயகன் அப்படின்னே உங்களை சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி. நீங்க இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கித்தான் போகும். நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி.
இந்த துலாம் ராசிக்காரங்க நல்ல கடின உழைப்பாளிகள். இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார் சனீஸ்வர பகவான். கடன் பிரச்சனைகள் தீரும். பணம் சார்ந்த பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத நோய்களை தீர்த்து வைப்பார். நிறைய நோய்கள்ல இவங்க வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு தலையில, கழுத்துல தலைவலி, அலர்ஜி, ஆஸ்மா இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த தீராத நோய்கள்ல இருந்து இனிமே உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். கண்டிப்பா நீங்க ஒரு வீட்டுல இருக்கிறீங்க, ஒரு உமனா இருக்கலாம், இல்ல ஒரு ஜென் யாரா இருந்தாலும் சரி, லேடிஸு ஜென்ஸ் அப்படின்லாம் கிடையாது. ஒரு புதிய வேலைக்கு வந்து நீங்க முயற்சி செய்யறீங்க. இப்போ ஒரு ஜாப் போய்கிட்டு இருக்கோம், நான் எனக்கு அந்த ஜாப் கிடைக்கணும், அதுக்கு நீங்க இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்றீங்க, ரெஸ்யூம் அனுப்புறீங்க, என்னென்னமோ நீங்களும் பண்ணி பாக்குறீங்க. ஆனா அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த சனி பயிற்சிக்கு பிறகு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது விருச்சக ராசிக்காரர்கள். இந்த ராசியிலே ரொம்ப பாவப்பட்ட ராசி அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க. இவங்களுக்கு அத்தாஷ்டம சனி முடிய போகுது. 4வது இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு சனீஸ்வர பகவான் வருகிறார். சொத்து பிரச்சனைகள் சரியாகும். நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனைகளை வந்து இவங்க சந்திச்சிருப்பாங்க. இவங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சொத்து பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இவர்களுக்கு சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல பொருளாதார நிலையில இவங்க நிறைய முன்னேற்றங்களை பார்ப்பாங்க. கடந்த வருடங்கள்ல நிறைய கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரப்போகிக்குரிய காலம் எல்லாமே ஒரு பொற்காலமாக அமையும். மகர ராசிக்காரர்கள் கடைசியாக பார்க்கக்கூடியது. ஏழரை சனி பகவானால் பல பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஏன்னா 3வது இடத்துக்கு வரப்போகிறார். செல்வ செழிப்பு ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்காத எல்லா சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.